விஜய் தொலைக்காட்சிக்கு இப்போது அதிக டிஆர்பியை பெற்றுத்தரும் தொடராக உள்ளது Siragadikka Aasai. கார் ஓட்டிக்கொண்டு அம்மா பாசம் இல்லாமல் அப்பாவை நேசிக்கும் ஒரு மகனாக முத்து, குடும்பத்தை நேசிக்கும் ஒரு பொறுப்பான மருமகளாக மீனா. இவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களே சிறகடிக்க ஆசையாக ஒளிபரப்பாகிறது. தற்போது மீனாவின் தம்பி சத்யாவால் முத்துவிற்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருகிறது. இன்றைய எபிசோடில் ரோஹிணி விஜயாவிடம் முத்து ஆட்டோ ஓட்டும் விஷயத்தை பத்த வைக்கிறார். இந்த பிரச்சனை அடுத்த வாரத்தில் எப்படி வெடிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து காண்போம். தற்போது Siragadikka Aasai Serial குழுவினர் படப்பிடிப்பு தளத்தில் ஒரு நடிகரின் பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார்கள. அது வேறு யாரும் இல்லை, சத்யா என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கும் திவாகரின் பிறந்த நாளை தான் சீரியல் குழுவினர் கொண்டாடியுள்ளார்கள். இதோ பிறந்தநாள் கொண்டாட்ட வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.